இங்கே நிரந்தரமே இல்லாத காசுக்காக ஓடிட்டுருக்கோம், பாசத்தை மறந்துட்டு.
வேலை வெட்டி பார்க்காம என்னடா யூடியூப்ல நோண்டிட்டு இருக்க? போய் எங்கன்னா வேலை வெட்டி பார்த்துட்டு காசு சம்பாதிக்கலாம்ல.
உண்மைதான்டா, எனக்குள்ள ஃபீலிங்ஸ் நிறையா இருக்குது. அந்த ஃபீலிங்ஸை எனக்கு வெளியே காட்டுறதுக்குன்னு யாருமே இல்லைடா. அதனால தான் இந்த யூடியூப் சேனலை ரன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த யூடியூப்பில் என்னோடய ஃபீலிங்ஸ் நான் சொன்னால் இங்கே ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட ஃபீலிங்ஸை அதை உணர்ந்து என் கூட அவங்க வந்து பேசிகிட்ருக்காங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மச்சான். எனக்குன்னு யாருமே இல்லாதபோது என்னோடய சப்ஸ்கிரைபர் அவங்க என் கூட இருக்காங்கள்ல, இந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது மச்சான். அதுக்காக தான் இந்த எல்லாமே. இங்கே எத்தனையோ பேர் கஷ்டத்தை சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மச்சான். இங்கே நிரந்தரமே இல்லாத காசுக்காக ஓடிட்டுருக்கோம், பாசத்தை மறந்துட்டு.